ஏடு தூக்கி பள்ளியில் பயிலும் பையன்தான் நாளை நாடு காக்கும் தலைவனாய் விளங்கப் போகிறான். தித்திக்கும் தென்தமிழாய் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நடுவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து நம் கல்வி நம் உரிமை என்னும் தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. 1000 ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவதே சால சிறந்தது என்கிறார் பாரதியார். ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு நீர், உணவு எவ்வளவு அவசியமோ அதே போன்றுதான் நம் அறிவை வளர்ப்பதற்கு எது சரி எது தவறு என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு ஆயுதமான ஒன்றே கல்வி. கேடில் விடுசெல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்ற பிற என்கிறார் பொய்யாமொழி புலவர். அதாவது உலகத்தில் கல்விதான் ஒருவனுக்கு சிறந்த செல்வம். மனித வாழ்க்கையில் உயர்வான எண்ணங்களையும் உன்னதமான குணங்களும் நம்முள் தோன்ற வேண்டுமாயின் கல்வி என்ற விதை நம்முள் விதைத்திருக்க வேண்டும். வாழ்க்கை என்ற வீட்டில் கல்வி என்கிற விளக்கு ஏற்றப்பட்டால்தான் நம் வாழ்க்கையே பிரகாசிக்கும். ஒரு மனிதனுக்கு அறிவு கண்களை திறக்கிறது கல்விதான். இதை நாம் ஒருபோதும் மறுக்க முடியாது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறார் ஔவையார். ஒரு நாட்டின் அரசனுக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பிக்கப்படுவார். ஆனால் கல்வி அறிவு உடையவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி என்பது பள்ளிக்கு சென்று வெறும் மதிப்பெண்களில் பெறுவதில் மட்டுமல்ல, நம் அறிவை மேம்படுத்துவதுதான். நீங்களாம் கேட்கலாம், ஏன் காமராசர் படித்தாரா, சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா என்று. வாழ்க்கையில் படிக்காமல் வெற்றி பெற்ற 10 பேரை உங்களால் சொல்ல முடிந்தால் படித்து வெற்றி பெற்ற 10,000 பேரை என்னால் சொல்ல முடியும். ஏனால் இன்றைய நிலையில், இன்றைய வாழ்க்கை முறையில் கல்வி என்பது அவசியமான ஒன்று. காமராசர் வந்த பிறகுதான் தமிழகத்தில் கல்வி பெரிய அளவிற்கு தலை சிறந்து விளங்கியது. பசியில் இருப்பவனால் எப்படி படிக்க முடியும் என்று உணர்ந்த காமராசர் அனைத்து பள்ளிகளிலும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் காமராசர் படிக்காதவர் அல்லையா? படிக்காத ஒருவர் ஏன் அனைத்து பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்? காமராசர் முதலமைச்சராக இருந்த போதே அவர் யோசித்தார், படிக்காமல் நம்மால் இவ்வளவு செய்ய முடிந்தால் என் பிள்ளைகள் படித்தால் என்னெல்லாம் செய்யலாம் என காமராசர் கண்ட கனவு அவரை கல்வி கண் திறந்த காமராசர் என்று சொல்ல வைத்தது. கல்விதான் ஒருவனுக்கு சமூக நீதியை கற்றுக் கொடுக்கிறது. தான் கற்ற கல்வியை போதும் என்று எண்ணாமல் கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு என்பதை உணர்ந்து நாம் மேலும் மேலும் கல்வியை கற்று நமக்கான உரிமையை நாம் ஆராய வேண்டும். கல்வி வெறும் மூன்று எழுத்துதான், ஆனால் அது மக்களின் தலையெழுத்தையே மாற்றும் எழுத்து. ஒரு கல்வி கற்றவனிடம் ஒழுக்கம், நேர்மை, பண்பு, நீதி இவை அனைத்தும் ஒருங்கே இணைந்து காணப்படும். தான் கற்ற கல்வி தனக்கு மட்டுமின்றி இந்த சமூகத்திற்கும் நாட்டிற்கும் சேவையாற்றும் வகையில் இருக்க வேண்டும். ஒரு மனிதனிடமிருந்து நம்மால் எதை வேணால் பெற முடியும். ஏன், அவன் பெற்ற செல்வத்தை கூட நம்மால் பெற முடியும். ஆனால் அவன் கற்ற கல்வியை நம்மால் ஒருபோதும் திருட முடியாது. ஏழை மக்களின் வாழ்க்கை நிலையை உயர்த்தி காட்டுவதே கல்விதான். அதற்கு ஆயுதமான ஒன்று கல்வியே, கல்வியே. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரின பெண்கள் பாட வந்தோம் என்று பாரதியாரின் பாடலுக்கேற்ப ஆண்களுக்கு இணையாக பெண்கள் இன்று அனைத்து துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். இதற்கு அடிப்படை காரணமே கல்விதானே. கல்லாக இருந்த உன்னை சிலையாக மாற்றியது கல்வி. காற்று இல்லை எனில் உயிர் இல்லை, கல்வி இல்லை எனில் வாழ்க்கையே இல்லை. சில பெற்றோர்கள் கல்வி கற்காத காரணத்தினால் சில உரிமைகளை பெறாமல் போயிருக்கலாம். ஆனால் நம்மால் பெற முடியாத உரிமைகளை நம் பிள்ளைகள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனைத்து பிள்ளைகளையும் கல்வி கற்க வைக்கிறார்கள். அதனை நாம் உணர்ந்தே நம் கல்வியை கற்று நம் உரிமையை பெற வேண்டும். உன் நம்பிக்கை உன்னை கைவிடலாம், உன் குடும்பம் உன்னை கைவிடலாம், உன் உறவினர்கள் உன்னை கைவிடலாம், இந்த சமூகமே கூட உன்னை கைவிடலாம். ஆனால் நீ கற்ற கல்வி உன்னை ஒருபோதும் கைவிடாது என்று சொல்லி நம் கல்வி நம் உரிமை என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.